மாவட்ட கழக, ஒன்றிய கழக, பகுதி கழக, பேரூர் கழக, நகர கழக நிர்வாகிகளே, பொதுமக்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த தின விழாவை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்பாக நான் படித்தேன், நிறைய பேர் வந்தவங்க பேரெல்லாம் படிக்க முடியல. அதே போல் வராதவங்க பேரை ரெண்டு தடவை நம்ம ஒன்றிய கழக செயலாளர் படித்தார். இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி நோட்டீஸிலே பேர் படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தியது பேரறிஞர் அண்ணா அவர்கள். உங்களுக்கே தெரியும், காங்கிரஸ் ராஜ்யம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்தார்கள். பெரும் நிலக்கிழார்கள், தொழிலதிபர்கள், மில் ஓனர்கள், இப்படிதான் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் அவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்களை தாண்டி ஒரு சாமானியன் அனைத்து அன்றைக்கு அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த போது ஒரு சாமானியன் வருவதற்கு அஞ்சினான், பயப்பட்டான். எனவேதான் ஒவ்வொரு ஊராக சென்று கொடியேற்றுகின்ற நிகழ்ச்சியிலே அல்லது கிராமத்தின் நிகழ்ச்சிகள் நடத்துகின்ற போது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வந்து விடுவார். வந்தால் அங்கே கிளை செயலாளர் யாராவது அவர் நியமிக்கப்பட்டிருந்தால் அவர் இருப்பார். அதை தாண்டி யாரும் வரமாட்டார்கள். கேட்டால் எல்லாருமே இங்கே இருக்கின்ற காங்கிரஸ்காரர்களுக்கு பயப்படுகிறார்கள், நில சுதந்திரர்களாக பண்ணையாளர்களாக இருக்கிறார்கள், நாளைக்கு வேலை கொடுக்க மாட்டார்கள், எனவே அதற்கு வர பயப்படுகிறார்கள். நம்ம இயக்கத்திலே சேருவதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். இதுதான் சூழ்நிலை என்று அந்த கிளைக்கழக செயலாளர் சொல்கின்ற போது அந்த ஊரின் பத்து பேர் இருபது பேரை நமக்கு ஆதரவாக யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரையெல்லாம் எழுதி கொடுங்க, நான் படிக்கிறேன், அதுக்கு பிறகு வருவாங்களா என்று இப்படி கஷ்டப்பட்டு அந்த பெயர்களை எல்லாம் படித்து அவர்கள் ஓரம் சரதிகளில் தங்கள் வீட்டில் இருந்தவர்களெல்லாம் அண்ணா அவர்கள் பேசி முடிக்கின்ற போது ஏதோ ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து அப்படி ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தியவர் தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவருடைய புகழை பற்றி எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒவ்வொரு ஒரு சட்டமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி அவருடைய புகழை சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு இறுதியாக எனக்கு பிறகு இறுதியாக பேச இருக்கின்ற அண்ணன் மகேந்திரன் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். அதற்கு முன்பாக அந்த அம்மா வந்து தலைமை கழக பேச்சாளர் அம்மா சாரதா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், எல்லோரும் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை இன்றைய அளவும் தமிழக மக்கள் இந்திய அளவிலே மக்கள் போற்றுகின்ற அளவிலே நினைவு கூறுகின்ற வகையிலே பல திட்டங்களை செயல்படுத்தினார்கள். துரதிருஷ்டவசமாக அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி குடும்பத்துக்கு சென்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை கருணாநிதி எடுத்துக்கொண்டார், அதில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய கொள்கையை மட்டும் எடுத்துக்கொண்டு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா, அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார், இப்படி தலைமுறைக்கு தலைமுறை கீழே இருக்கின்ற தொண்டர்களிலிருந்து தலைவர்கள் வரை மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக ரீதியான இயக்கம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களிடமிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்த கருணாநிதி, அதற்கு பிறகு ஸ்டாலின், இப்போது உதயநிதிக்கு பட்டம் சூட்ட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவருடைய மகன் இன்பநிதி, அப்புறம் துன்பநிதி, இப்படி தொடர்ந்து எந்த நோக்கத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தாரோ பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அந்த நோக்கமெல்லாம் சிதைக்கப்பட்டு அவர்கள் கொள்கைக்கு மாறாக இன்றைக்கு திமுக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் எண்ணங்களை, கொள்கைகளை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைத்தார். கொடியிலே அண்ணா, கொடியிலே மட்டுமல்ல அனைத்து எம் எம்ஜிஆரிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு இருக்கின்ற தொண்டர்கள் வரை உள்ளத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திமுகவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கு அவரை மறந்து விட்டார்கள். அவருடைய நான்காம் தலைமுறைக்கு சென்று விட்டார்கள். சென்றதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டை என்ன அந்த அளவுக்கு குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். ஏனென்றால் நேரமாகிவிட்டது, எல்லோருமே ஆங்காங்கே உங்களுக்கு வீட்டுக்கு செல்ல வேண்டும். எனவே பல நிகழ்ச்சிகளில் நான் பேசியிருக்கிறேன். என் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் மதுரை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், அவர்களும் பேச வேண்டும். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலே அமைந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கு இங்கே இருக்கின்ற மகேஷ் பொய்யாமொழியிலிருந்து எல்லோருமே சொல்கிறார்கள், திராவிட மாடல் ஆட்சி நம்பர் ஒன் முதலமைச்சர், இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சராக ஸ்டாலின் தேங்கி விளங்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். நான் நம்பர் ஒன் முதலமைச்சர் எதிலே என்று நானும் பல வகையிலே அவருடைய செயல்பாட்டை பார்க்கின்ற போது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வருகிறது. நான் சொல்லவில்லை, புள்ளி விவரத்தோடு வெளியிட்டிருக்கிறது மத்திய அரசின் நிதித்துறை. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய முதலமைச்சர்களின் பட்டியலிலே நம்பர் ஒன்னில் இருப்பவர் ஸ்டாலின். எவ்வளவு வாங்கியிருக்கிறார்? நம்முடைய ஆட்சி முடிவுற்ற போது பத்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி நடைபெற்றது. கருணாநிதி அதற்கு முன்பு ஐம்பதாயிரம் கோடியை கடன் வைத்து சென்று விட்டு சென்றார் ரெண்டாயிரத்தி பதினொன்னில். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு நல்ல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை பெயர் சொல்லுகிற அளவுக்கு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நான்காண்டு காலம் ரெண்டு மாதத்தில் பல நல்ல திட்டங்கள், மக்கள் மக்களுக்கு சேவை செய்கின்ற பல வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள், இதற்கு அற்பாற்பட்டு கொரோனா என்கின்ற ஒரு கொடிய நோய், அந்த கொடிய நோயை எதிர்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சமாளித்து கருணாநிதி விட்டு சென்ற கடன் ஐம்பதாயிரம் கோடி. பத்தாண்டு காலத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியை விட்டு சென்ற போது தமிழ்நாட்டின் கடன் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. நன்றாக ஞாபகம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் சரி, பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழ்நாட்டின் கடன் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. கருணாநிதி வைத்த ஐம்பதாயிரம் கோடியை தள்ளிவிட்டால் நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி பத்தாண்டு காலத்தில். இன்றைக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டு காலத்தில் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியை கடன் வாங்கி இருக்கிறார். இதிலே தான் அவர் நம்பர் ஒன் முதலமைச்சர். இரண்டாவது யூபி இருக்கிறது, மூன்றாவது மகாராஷ்டிரா இருக்கிறது. இப்படி பட்டியலிட்டு செல்கலாம். இதற்கு கடன் வாங்குவதற்கு அவர் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு என்ன சொன்னார்? அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியில் கடன் வாங்கிவிட்டார்கள், கடனில் மூழ்கடித்து சென்று விட்டார்கள், எனவே இதில் ஒரு நிபுணர் குழு போடுகிறேன் என்று சர்வதேச, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, சர்வதேச பொருளாதார நிபுணர் எஸ்டர் டஃபலோ ஒருத்தர். அடுத்து ரகுராம் ராஜன், ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். ரூபாய் நோட்ல எல்லாம் கையெழுத்து போட்டுப்பார். பார்த்தீங்கன்னா ரகுராம் ரகுராம் ராஜன். இந்த ரெண்டு பேரை நியமிச்சு இன்றைக்கு மூன்றரை வருஷத்துல முதலிடத்தில் வந்திருக்கிறார் கடன் வாங்குவதிலே ஸ்டாலின். எப்ப அந்த கடனை வாங்கி தான் அந்த கமிட்டிக்கே சம்பளம் கொடுக்கிறார். ரகுராம் ராஜனுக்கும் எஸ் டஃப்லோவுக்கும் கடன் வாங்கி தான் கொடுக்கிறார். இன்றைக்கு கடன், கடனோடு மட்டுமில்லை, நம்முடைய தமிழகத்தை வீட்டு வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, வாகனங்கள் வாங்கினால் வாகன பதிவு உயர்வு, இதற்கு மேலாக டாஸ்மாக் விலை உயர்வு. எதுலையாவது விட்டு வச்சிருக்காரா ஸ்டாலினு? இன்னைக்கு நம்பர் ஒன் முதலமைச்சர்னு சொல்லி அவருக்கு அவர்களே பட்டம் சூட்டி கொண்டு அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு மக்கள் மாற்றுவதற்கு தயாராகி விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலை பற்றி உங்களுக்கே தெரியும். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததற்கு பிறகு காங்கிரஸ்க்கு திராவிட முன்னேற்ற கழகம் தாரை வார்த்தது. திருநாவுக்கரசர் அவர் வந்தார். நம்ம வேட்பாளர் நிறுத்தினாலும் சரி, எம்பியா இருந்தாலும் போஸ்ட் பெய்டு இங்கேயே இருப்போம். நம்ம அட்ரஸ் இங்கே தான் இருக்கும். இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில தான் பிறந்தேன், வளர்ந்தேன். ஆனால் ப்ரீபெய்டாக வருவார். திருநாவுக்கரசு வந்தார். திமுக கூட்டணியோட ஒரு ப்ரீபெய்டு கார்டு வந்துச்சு. அது அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு, மக்கள் தூக்கி போடுறாங்கன்னு நிலைமைக்கு இருக்கின்ற போது இன்னொரு ப்ரீபெய்டை யார்? திமுக தான் கொண்டு வந்தாங்க, மதிமுக. அவராவது ஐநூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணார். இங்கே இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிட்டார். யார்? வைகோவின் மகன். எதற்கு சொல்கிறேன் என்றால், மக்கள் ஒரு வெளியூரிலிருந்து ஒரு செயல்படாத ஒரு திருநாவுக்கரசை பார்த்ததற்கு பிறகும் திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். பல பிரச்சனைகளில் யார் இங்கே கவனம் செலுத்துகிறார்கள், அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கு ஒரு அமைச்சர் தொகுதியாக இருக்கின்ற இந்த தொகுதியிலே பல அடிப்படை தேவைகளே இல்லை. எவரையும் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்கிட்ட இருக்கிற அந்த ரோடு குண்டும் குழியுமாக எந்த வாகனமே செல்லாத அளவுக்கு இருந்தது. அப்புறம் நம்ம போராட்டம் பண்ண போறோம்னு அறிவிச்சதுக்கு பிறகு அதை போட்டாங்க. அதே நேரத்தில் மத்திய அரசு பிரதிநிதியாக இருந்த திருநாவுக்கரசு அவர்களும் மாநில அரசின் பிரதிநிதியாக ஒரு அமைச்சராக முதலமைச்சரின் குடும்பத்துக்கு நெருக்கமானவர் இருந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இங்கே டோல்கேட் துவாக்குடியிலிருந்து அந்த ரிங் ரோட்டில் டோல் அமைச்சாங்க. உங்களுக்கே தெரியும், நாம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எதற்கு சொல்றீங்கன்னா, அந்த டோல் அமைச்சதிலிருந்து அது திறப்பு விழா நடத்துகிற வரலையும் மகேஷ் பொய்யாமொழியோ திருநாவுக்கரசோ அதை கண்டு கொள்ளவில்லை. அதை அமைத்த காலத்திலிருந்து அதை முடிக்கும் வரை ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனி நீங்கள் வந்து விதிக்கு புறம்பாக இந்த சுங்கச்சாவடி அமைத்திருக்கிறீர்கள், இதை எனவே நீ அமைக்கக்கூடாது என்று அன்றைக்கு நாம் எதிர்கட்சியாக அன்றைக்கு முன்னாள் எம்பியாக இருந்தாலும் இங்கே இருக்கிற அண்ணன் ஒன்றிய செயலாளர் அவர்களிடம் அண்ணன் ராவணன் அவர்களிடம் சொல்லி அந்த டோலின் விவரங்களை எனக்கு தாருங்கள், நாம் இது சம்பந்தமாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று கடிதம் எழுதி அதற்கும் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. ஒரு கட்டட ஒரு கட்டத்தில் அந்த டோலை திறப்பதற்கான தேதியை குறித்து விட்டார்கள், உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு நம்முடைய பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நாம் ஆர்ப்பாட்டம் அறிவித்த தேதிக்கு பிறகு மகேஷ் பொய்யாமொழி சட்டமன்றத்தில் பேசுகிறார், இந்த டோல் என்னுடைய தொகுதியிலே தான் வருகிறது, அந்த டோலை அகற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று. யார் நம்ம ஆர்ப்பாட்டம் எல்லாம் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது முதல் நாள் இன்னைக்கு மகேஷ் பொய்யாமொழி சட்டமன்றத்தில் யாரு அவங்க பெரியப்பா கிட்ட சொல்றாரு. பெரியப்பாட்ட பல காலகட்டங்களையும் பெரியப்பாவை பார்த்திருப்பாரு, சொல்லலை. மக்களை பற்றி அவர் ஓட்டு போட்டாங்க, அப்புறம் மறந்துட்டாங்க, மறந்துட்டாரு மக்களை பற்றி, அதை சொல்லலை. அப்புறம் திடீர்னு நம்மெல்லாம் ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு ஆர்ப்பாட்டம் அறிவித்து தேதியெல்லாம் முடிவு செய்ததற்கு பிறகு சட்டமன்றத்தில் எழுந்திரிச்சு பேசுகிறாரு. அது பேசுனது பேசுனதுக்கு பிறகு அங்கே சட்டமன்றத்தில் அவர் பேசிய விவரம் மத்திய அரசு கூட போயிருக்காது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த டோலை இந்த பகுதி மக்களுக்காக இன்றைய தினம் வரை நிறுத்தி இருக்கிறது. உங்களுடைய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த தொகுதியிலே சின்ன பிரச்சனையிலிருந்து பெரிய பிரச்சனை வரை இன்றைய வரை நாம் தான் ஆளுங்கட்சியாக மக்களுக்கு பிரதிநிதியாக செயல்படுகிறோம். செயல்படுகின்ற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க? நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, ஆகா மோடி வந்துருவாரு, அதனால யாரு இவர்களை ஏமாத்தி வச்சிருக்காங்களே, சிறுபான்மை மக்களை மிக அதிகமாக நம்ப வைத்து மோசடி செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். நான் ப பல மாவட்ட ஆலோசனை கூட்டத்திலே கூட நான் சொன்னேன், நம்முடைய நிர்வாகிகள்கிட்ட சொன்னேன், ஒரு வாக்குச்சாவடியிலே வாக்கு விழுகிறது என்றால் ஐநூறு வாக்கு விழுகிறது என்றால் திமுக ஐம்பது ஓட்டு இருந்தால் அங்கே முப்பது ஓட்டு தான் விழுகிறது. அந்த ஐநூறு ஓட்டிலே நூறு ஓட்டு சிறுபான்மையினர் இருந்தால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்கை இங்கே பதிவு செய்கிறார்கள். திமுகவை விட சிறுபான்மையின மக்கள் மிக ஆர்வமாக மோடி வரக்கூடாது என்று வாக்களிக்கிறார்கள். அதிலே பாதிக்கப்படுவது நம்ம சட்டமன்ற தேர்தலையும் பாதிக்கப்பட்டோம். நான் வரும்போது கூட அண்ணன் மகேந்திரன் கேட்டாங்க, இந்த தொகுதி யாருங்க எம்எல்ஏ, நீங்க நீங்க தானே நீங்கள் நாம நின்னேன். நான் அன்றைக்கு பிஜேபி என்கின்ற கூடா நட்பின் காரணமாக அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் இந்த தொகுதியிலே சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக திமுக போட்டதனால் அந்த தோல்வி வந்துவிட்டது. அது மற்றபடி இந்த தொகுதியிலே இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவம் எனக்கு இருக்கிறது. மக்களிடம் அறிமுகம் இருந்தது. பல நல்ல திட்டங்களை பத்தாண்டு காலத்தில் இந்த தொகுதிக்கு நாம் செய்தோம். இந்த ரோடு கூட நம்ம தான் போட்டோம். இந்த ரோடு நம்ம ஆட்சியில தான் இது வந்து போட போடப்பட்டது. இப்போ அதுக்கு பிறகு அவங்க வந்து ரினியூவல் பண்ணியிருப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எங்கே போ பொதுக்கூட்டம் போட்டாலும் திருவெறும்பூர் தொகுதி உட்பட எல்லா தொகுதியிலுமே நம்முடைய திட்டங்கள் ஏதாவது இருக்கும். இப்படி இருக்கின்ற போது மக்களை ஏமாற்றி ஸ்டாலின் சிறுபான்மை மக்களை மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு ஊழியர்களை ஏமாற்றி இருக்கிறார். எல்லோருமே கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை பிரதிபலிப்பார்கள். என்ன, யாராவது ஓட்டு போட்டாங்க நம்மகிட்டே சொல்றாங்க, இது அசம்பிளியில உங்களுக்கு போட்டுறாங்க, நம்மகிட்டே சொல்றாங்க. வாக்கிங் போகும்போது அசம்பிளியில உங்களுக்கு ஓட்டு போட்டுறாங்க, நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த மோடி வரக்கூடாது. ஏன் மோடி வரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இன்னொருத்தர் வந்து மோசமானவரை, தமிழ்நாட்டின் வளங்களை சுரண்டவரை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி பாருங்க கொலையை, அந்த மாதிரிவே உடம்பு சரியில்லாமல் போச்சு. இன்னமேவது ஸ்டாலினை கொலை நடக்காமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி எங்கள் தலைமை கழக பேச்சாளர்களை உயிரை காப்பாற்றுறதுக்காவது நீங்கள் கொலை நடக்காமல் பார்த்துக்கங்கப்பா. எதுக்கு சொல்கிறேன் என்றால், அப்படி ஒரு ஆட்சியை இந்த திமுக மோசமான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய தொண்டர்கள் கூட ஆலோசனை கூட்டத்திலே சொன்னேன், இது வந்து தற்காலிகமான ஒரு பின்னடைவு. சட்டமன்ற தேர்தல் என்று வருகின்ற போது பொதுமக்கள் நிச்சயம் எடப்பாடியார் இந்த ஸ்டாலினை விட மிக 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 நல்ல ஆட்சியை வழங்கினார் என்பதை மனதிலே வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த வாக்குறுதியை கொடுத்து ரெண்டு வாக்குறுதியில ஸ்டாலின் வந்து பொய்யான வாக்குறுதி, அது அதுக்கு காரணம் எடப்பாடியார் தான். குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னியே, நீ ஏன் இந்த வரலையும் கொடுக்கலன்னு சொல்லி பல ஆர்ப்பாட்டங்கள் அது இது பேசி எம்பி எலெக்ஷன் மூணு மாதங்க அந்த அறிவு திட்டத்தை அறிவிச்சு அந்த ஆயிரம் ரூபா வாங்கிட்டு அந்த மக்கள் ஓட்டு போட்டுருச்சு. இப்போ நேற்று கூட அண்ணன் அந்த வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தார். அப்போ கூட அண்ணன் அவர்களிடம் பேசுகின்ற போது, நம்முடைய பொதுச் செயலாளர் பேசுகின்ற போது அந்த அந்த நான் சொன்ன காரணத்தெல்லாம் நான் எல்லாமே சொன்னேன். அதுக்கு அதை விட கூடுதலாக இந்த ஆயிரம் ரூபாயை சொல்லும்போது, தம்பி விடு தம்பி பார்த்துக்கலாம், நம்ம அறிவிப்புல பாரு தம்பி, பொதுமக்களே மயக்கம் வர்ற அளவுக்கு இருக்கும் அந்த அறிவிப்பு அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய அறிவிப்பு நன்றாக இருக்கும், மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கும், மக்கள் மாற்றி ஆட்சி அமைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். நம்மை பொறுத்தவரை நாம் உணர்வோடு செயல்பட்டு தேர்தலில் வரும் உள்ளாட்சியாக இருந்தாலும் நான் சட்டமன்றமாக இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறத விட மூணு மடங்கு நின்னுங்க, எல்லாம் அப்படியே டீ கடைக்கு போயிட்டாங்க. நான் கூட பல முறை ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர், பெரும் பகுதி கழக செயலாளர்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் போய் எப்போ மீட்டிங் போகிறீங்களோ நோட்டீஸை கையில் எடுத்துக்கிட்டு எல்லாரும் டிக் பண்ணுங்க, டிக் பண்ணி உட்கார வைங்க, உட்கார வச்சுட்டு நீங்கள் மேலே இட மேலே வந்து உட்காருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாம் இங்கே உட்காரல, எல்லாம் பின்னால் போயிட்டாங்க. பேச்சு தான் இங்கே பின்னால் நின்னாலும் கேட்குது, அதுக்காக பின்னால் போயிட்டாங்க. எனவே அடுத்த பொதுக்கூட்டமாவது நல்ல எல்லாருமே வந்து இன்னைக்கு எழுச்சியாக இருக்குங்க. இதற்கு முன்பாக நடந்த பொதுக்கூட்டத்தை விட இந்த கூட்டம் அதிகமாக இருக்கிறது, அடுத்த கூட்டம் அதிகமாக இருக்கும் என்கின்ற அளவிலே இன்றைக்கு நம்முடைய இயக்கம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அந்த மாதிரி நீங்க தான் தனிப்பட்ட குமாரோ, தனிப்பட்ட ராவண எஸ் எஸ் ராவணனோ, இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியாது, கொண்டு செல்ல முடியாது. அனைத்து தொண்டர்களும் உணர்வோடு செயல்பட்டால்தான், உணர்வோடு தேர்தல் பணி ஆற்றினால்தான் நாம் வெற்றி பெற முடியும். இவ்வளவு தொண்டர்களின் பொதுமக்களின் நலனுக்காக சொல்கிறேன். நாமெல்லாம் இன்றைக்கு பத்தாண்டு காலம் எம்பியாக இருந்துவிட்டோம், இதுவே போதுமானது என்ன சுயநலத்தோடு பார்த்தால். ஆனால் பொது நலத்தோடு பார்க்கின்ற போது, தொண்டர்கள் நலனில் பார்க்கின்ற போது இன்னும் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும், இந்த தொண்டர்கள் நல்லாக இருக்க வேண்டும், மக்கள் நல்லாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. அதனால்தான் இப்படி நாம் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். நம்முடைய இருப்புகளை ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லோருமே உங்களுடைய செயல்பாட்டை இன்னும் அதிகரித்து கொண்டு இந்த மாதிரி இப்போ அவர் எத்தனை அவர் சேர் எடுத்து போடுவாரா, இங்கே மேடையை பார்ப்பாரா, பேச்சாளர் பார்ப்பாரா? நீங்கள் வந்தீங்களா, உங்கள் உங்கள் நிர்வாகி எத்தனை வட்டச்செயலாளர் இங்கே நிற்கிறீங்க? நீங்கள் வட்டச்செயலாளர்லாம் வந்து உட்காந்துருக்கணும், கிளை செயலாளர்கள் உட்காந்துருக்கணும். உட்காந்தீங்கன்னா அந்த இடமே பத்தாது. அது மாதிரி அடுத்தடுத்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் மகேந்திரன் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, எல்லாருமே இப்போ பத்திரமாக பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்ல வேண்டும். நாம் தான் தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறோமே, ஒவ்வொரு பகுதியாக ஒன்றியமாக ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கின்ற போது பேசுவோம், இன்னும் விரிவாக பேசுவோம். இந்த ஆட்சியை அகற்றும் வரை பேசுவோம் என்று கூறி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த நாளில் சபதம் ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ராவணன் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த மற்ற நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இப்போது அண்ணன் ஐ மகேந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.